கட்டழகு மாற கன்னி ராசி கன்னி லக்ன நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நிறங்கள், கிழமைகள், எண்கள், சமமான கிழமைகள், நிறங்கள், எண்கள், கவனமா இருக்கக்கூடிய கிழமைகள், நிறங்கள், எண்கள், நீங்க பாதுகாக்க வேண்டிய உடல் உறுப்பு, தவிர்க்க வேண்டிய குணம், எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நோய், சாதகமான திசை, இதை பத்தி பார்க்க போறோம். திங்கட்கிழமை உங்களுக்கு நண்பர்களால அதிர்ஷ்டம், பங்குச்சந்தை வியாபாரத்துல லாபம், எதை செஞ்சாலும் லாபம் திங்கட்கிழமை. செவ்வாய்க்கிழமை புதிய ஒப்பந்தங்களை தவிர்க்கணும். எந்த ஆவணங்களிலும் கையெழுத்து போடக்கூடாது. சிறுதூர பிரயாணங்கள் மேற்கொள்ளவே கூடாது. பிரயாணங்களே அன்னைக்கு இருக்கக்கூடாது. தகவல் தொடர்பையே குறைச்சிக்கணும். முக்கிய முடிவுகளை அன்னைக்கு எடுக்கக்கூடாது. குறிப்பா பங்கு சந்தையில் அன்னைக்கு ஈடுபடக்கூடாது. பயணங்களை அறவே தவிர்த்து. புதன்கிழமை உங்களுடைய லக்னாதிபதி, ராசியாதிபதி, 10ஆம் அதிபதி, ஜீவனாதிபதி புதன் நல்ல அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு தருவார். வியாழக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமா தான் இருக்கும். வெள்ளிக்கிழமை சுப முதலீடுகள் மட்டும் செய்யலாம். சுப முதலீடு செய்ய நல்ல நாள் வெள்ளிக்கிழமை. கார் வாங்கலாம். காதல் விவகாரங்கள்ல நல்ல வெற்றி. கணவன் மனைவி கருத்தொற்றுமை கூடும். பங்கு வியாபாரங்கள்ல வந்து இந்த நாள்ல வந்து நீங்க ஈடுபடலாம். அதனால இந்த வெள்ளிக்கிழமை உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட நாள் தான். சனிக்கிழமை புதிய விவகாரங்கள் ஈடுபடக்கூடாது. ஏதாவது சாபம் வர மாதிரி இருக்கும். தேவையில்லாம சாபத்தை அன்னைக்கு வாங்குற மாதிரி வரும். அதனால சாபத்துக்கு உண்டான நாள் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். பயப்படுற மாதிரி சூழ்நிலை வரும், ஏமாற்றங்களும் வரும். நம்ம பேசுற பேச்சை யாருமே சட்டை பண்ணிக்க மாட்டாங்க, எடுத்துக்க மாட்டாங்க. அமைதியா இருந்துட்டு போறது. சனிக்கிழமை ஏற்கனவே மௌனமானதா, நாமளும் அன்னைக்கு மௌனமா இருந்துட்டு போறது என்ன கெட்டு போச்சு? அதனால சனிக்கிழமை வந்து மௌனமா இருந்திருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து நிறைய விரயங்கள் ஏற்படும் அப்படின்னா அன்னைக்கு நீங்க அமைதியா இருந்தது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை தேவையில்லாத விஷயத்துல ஈடுபட வேணாம், அமைதியா இருந்தா அன்னைக்கு ஓய்வு எடுக்கிறதுக்குன்னு ஒதுக்கி இருக்காங்க, நீங்க ஓய்வு எடுத்துட்டு போங்க.
உங்களுக்கு சாதகமான நாள் திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழன்கிழமை, வெள்ளிக்கிழமை. புதன், வியாழன், வெள்ளி அப்படியே கண்டினியூவா வரும். திங்கள், புதன், வியாழன், வெள்ளி. நீங்கள் கவனமா இருக்க வேண்டிய நாள் எது? செவ்வாய், சனி, ஞாயிறு. செவ்வாய், சனி, ஞாயிறு இந்த 3 நாளும் நீங்க வந்து கவனமா இருக்க வேண்டிய நாட்கள். உங்களுக்கு சாதகமான நிறங்கள், நன்மையான நிறங்கள் வெள்ளை, மஞ்சள், பச்சை, வெள்ளி நிறம். நீங்க தவிர்க்க வேண்டிய நிறங்கள் சிவப்பு, நீலம், ஆரஞ்சு. உங்களுக்கு வந்து நன்மை தரக்கூடிய அந்த வெள்ளை நிறம் இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரும். அதனால அந்த நீங்க வெள்ளை நிறத்தை நல்லா பயன்படுத்துங்க. நிறைய Kanni ராசி, Kanni லக்னத்துக்காரங்க அந்த வெள்ளை ஆடை உதித்திருக்கவங்க வந்து நல்ல ஒரு கௌரவமான சூழ்நிலை வாழ்றதை நான் பார்த்திருக்கேன் அனுபவத்தில். அதே மாதிரி இந்த மஞ்சள் நிற வந்து உங்களுக்கு வந்து குடும்ப சூழ்நிலையில மகிழ்ச்சி ஏற்படுத்தும். எல்லா குடும்ப சந்தோஷமா இருக்கிறது, குதூகலமா இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும் குடும்பத்துல மஞ்சள் பயன்படுத்துனீங்கன்னா. சிகப்பு நீலமும் பயன்படுத்துனீங்கன்னா உங்க ஆரோக்கியம் கெடும், சின்ன சின்ன கஷ்டங்கள், காயங்கள் ஏற்படும். அதனால அந்த இரண்டு நிறத்தையும் கூடிய வரைக்கும் தவிர்த்துருங்க. எதை? சிகப்பு நிறத்தையும் நீல நிறத்தையும் தவிர்த்துருங்க. உங்களுக்கு சாதகமான எண்கள் 2 3 5 6 7. 2 3 5 6 7. இது வந்து ரொம்ப சாதகமான நன்மை தரக்கூடிய எண்கள். நீங்க கவனமா இருக்க வேண்டிய எண்கள் என்ன? 1 4 8 9. 1 4 8 9 இந்த எண்கள்கிட்ட வந்து நீங்க கவனமா இருக்கணும். நீங்க பாதுகாக்க வேண்டிய உங்களுடைய உடல் உறுப்பு எது? வயிறு தான். வயிறுல அந்த குடல் பகுதி, இரைப்பை பகுதி, அல்சர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நோய்க்கு நீங்க தான் உதாரணம். நிறைய பேருக்கு அல்சர் இருக்கும். சரியா உடலை அந்த அசிடிட்டி இந்த மாதிரி இது வந்து உணவு முறையில கரெக்ட் பண்ணாம சின்ன வயசுல அல்சர் வந்துடும். அது நீங்க கவனமா இருக்கணும். தவிர்க்க வேண்டிய குணம் வேவரிங் மைண்டு, ரொம்ப படபடப்பா, ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு ரொம்ப அழட்டிக்கிறது, இதெல்லாம் நீங்க தவிர்த்துடணும். எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நோய் எது? வாயு தொல்லை, வாதம். இடுப்புக்கு மேல வந்தா வாயு, இடுப்பு கீழே போனா வாதம். அந்த தொந்தரவு இருக்கும் உங்களுக்கு. அதுலயும் நீங்க கவனமா இருக்கணும். உங்களுக்கு சாதகமான திசை எது? தெற்கு, தென்மேற்கு, மேற்கு. அதனாலதான் அதை கன்னி மூல கணபதி அப்படின்னு சொல்லி. தென்மேற்குங்கிறது கன்னி மூலை. அந்த தென்மேற்கு உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான திசை. தெற்கும் நல்ல திசை தான், தென்மேற்கு மேற்கு மூணுமே உங்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். நேயர்களே, இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயத்தையும் நிறைய விவரங்களையும் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போறோம். நீங்க உங்களை பத்தி முழு நான் சொல்லியிருக்க விவரத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க இதுல பிளேலிஸ்ட்ல வந்து கட்டழகுமாரா கன்னிராசினர்ல பிளேலிஸ்ட்ல கொடுத்துருப்பேன். அதுல போய் பார்த்தீங்கன்னா இதுல நிறைய இது வரைக்கும் ஒரு 7 வீடியோ போட்டிருப்பேன். இது 8வது வீடியோ. அதுல இருக்க சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் எடுத்து அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. அது சரியா இருந்தா ஏத்துங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். வணக்கம், வாழ்த்துக்கள்.